ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு chevrolet cruze தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு ஆட்டோமேட்டிக் டாப் மாடல் வண்டி. இது வந்து ஒரு பெஸ்ட்டான கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு கம்மியான பட்ஜெட்லேயும் கோட் பண்ண போகிறோம். அது என்ன பட்ஜெட், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பேனட்லாம் எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரு வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இதை விடையுமே நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வண்டியோட சைடு லுக்குமே நமக்கு நீட்டாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் பம்பரில் மட்டும் இந்த இடத்துல நமக்கு பேஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் தனியாக தெரியுது. மற்றபடி பாடி அவுட்லுக்லாம் ரொம்ப கிளியராக இருக்கும். எங்கேயுமே சின்ன டச்சப் கூட இருக்காது. சன்ரூஃப் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைட் பார்க்கலாம். பாருங்கள், எல்டி செட் அப்படிங்கிற பேட்சிங் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு டாப் மாடல் வண்டி. பேக் சைடுமே நல்லா நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக வண்டியோட லெஃப்ட் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிட்றேன். பாருங்கள், லெஃப்ட் சைடுமே நல்லா கிளியராக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து டோரில் தெரியுது, இது எல்லாமே அழுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா தெளிவாக இருக்கும். அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். எக்ஸ்டீரியர் விட ஒரு படி இன்டீரியர் நல்லாவே இருக்குது இந்த வண்டியில். நாலு விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துடும். மிரரை உள்ளேருந்தே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சீட் கவர் எல்லாமே பக்காவாக இருக்கும். மெயின் அந்த சீட் வந்து உட்கார்றதுக்கே ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வண்டியோட டேஷ்போர்டு பாருங்கள், தெளிவாக இருக்கும். இந்த வண்டியில் நமக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், cruze கண்ட்ரோல் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், கீழே சென்ட்ரி சன்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத ஆப்ஷனே இல்லை. ஒரு டாப் மாடல் வண்டி. பேக் சீட் பாருங்கள், பேக் சீட்டுமே ரொம்ப கிளியராக இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான குறையுமே சொல்ல முடியாது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வண்டி. இப்போ அப்படியே நம்ம இந்த க்ரூஸை ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம், வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இது வந்து ஒரு கீலெஸ் என்ட்ரி. ஸோ நமக்கு வந்து புஷ் பட்டன் ஸ்டார்ட் தான், ஒரு சிங்கிள் டச் தான், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே வண்டியை டிரைவ் மோடுக்கு மாற்றிட்டு வண்டியை ஓட்டி பார்க்கலாம், வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே ஸ்பீடாமீட்டரை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். சின்ன லேக் கூட இல்லை வண்டி, அது கூட எண்பது தாண்டிடுச்சு. ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு செகண்டுக்குள்ளே ஜீரோ டூ ஹண்ட்ரட் வந்துடும் போல் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து பிக்கப் வந்து ரொம்ப சடனாக இருக்குது. காலை வைக்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து வண்டி இழுக்குது நம்மளை. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. நம்ம ஓட்டும் போது வண்டி நம்மளை மீறி ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போகிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது இந்த வண்டியில். ஸ்டேரிங்குமே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த ஓட்டும் போதே அப்படியே ஒரு ப்ரீமியமான ஃபீல் நமக்கு கொடுக்குது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ சஸ்பென்சர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஒரு சின்ன சவுண்டு கூட நமக்கு கேட்கல, அந்த அளவுக்கு சஸ்பென்சருமே சூப்பராக இருக்குது. கியர் ஷிஃப்ட் ஆகிறதும் பெருசாக நமக்கு ஃபீல் ஆகலை, நல்லா ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது. இப்போ வந்து ஏசி ஓடிட்டு தான் இருக்குது. ஏசி கூலிங்குமே பார்த்தோம்னா நல்லா பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஸோ மேஜராக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, நீங்கள் தாராளமாக இந்த வண்டியை வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசி க்ரூஸில் வந்து ஒரு L T set top model, sunroof, alloy wheel, air bag, cruise control அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் மாடல் வண்டி. வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. அது நான் வண்டியை டிரைவ் பண்ணி காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனர் வண்டி தாங்க, மூணு ஓனரில் இருக்குது. பட் சிங்கிள் ஓனர் வண்டி எப்படி இருக்குமோ அதை மாதிரி பெஸ்ட்டான கண்டிஷனில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு cruze டீசல் வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வாங்க, வண்டியை டிரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.